வணக்கம், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ஒரு இங்கிலாந்து சம்மந்தப்பட்ட வீடியோ. புஷ்ரா ஷேக் அப்படின்றவங்க பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்டவங்க, இங்கிலாந்தில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண், பிஸ்னஸ் ஓனராக இருக்காங்க. இப்போ அரசியலும் பேசுகிறாங்க. அவங்க ட்விட்டரில் ஒரு விஷயம் எழுதியிருக்காங்க. அதுதான் இப்போது பெரிய பேசு பொருளாக இருக்குது. யூடியூப்லலாம் நிறைய வீடியோ வந்திருக்கு. அப்போ தான் நான் பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இங்கிலாந்தில் நாலு மில் நாலு மில்லியன் முஸ்லீம்ஸ் இருக்கோம், உங்களுக்கு முஸ்லீம்ஸ் பிடிக்காட்டி நீங்கள் போங்க அப்படின்றாங்க. ஒரு மில்லியன்னா நம்ம ஊர் கணக்குப்படி பத்து லட்சம், நாலு மில்லியன்னா நாற்பது லட்சம், நாற்பது லட்சம் பேர் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து சில இந்தியர்கள் வந்து இப்போ அவங்களோட பேச்சு நிறைய அவங்க ட்விட்டரில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சவுத்து ஏஷியன் எல்லாரும் தான் ஒரே குரூப்பு தான்றாங்க. அதாவது இந்தியா, பாகிஸ்தான் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்தியர்கள் வந்து இப்படி ஒரு நாட்டுக்கு குடியேறி போய் அங்கே இருக்கிற மக்களை வந்து போங்க அப்படின்லாம் எப்போவுமே எந்த இந்தியரும் எந்த நாட்டிலையுமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்து இந்தியர்களுக்கு எப்போதுமே கிடையாது. நான் யாருமே சொல்ல மாட்டாங்க, ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து தங்களை சப்போர்ட் பண்ண வைக்கணுங்கிறதுக்காக அப்படி பேசுகிறாங்க. அவங்க அரசியல் யார் ஏதோ ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணுவாங்க போல. இப்போ இங்கே எலெக்ஷன் நடக்குது. அது எனக்கு பார்த்தோன்னே அது தோணுச்சு. அதாவது இந்த ஒண்ட வந்த பிடாரி அந்த ஊருக்கு சொந்தமான ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிறா ஊர் பிடாரியே விரட்டிச்சான் அப்படிம்பாங்க. அதாவது வெளியிலேருந்து வந்துட்டு அந்த ஊருக்காரங்களை போன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய தப்பாக இருங்க. அப்படியெல்லாம் மைக்ரன்ஸு பேசுனாங்கன்னா அடுத்து யாராவது அந்த நாட்டுக்கு வர்றதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வேலை கொடுப்பாங்க? அவங்க பேசுகிறது வந்து சரி கிடையாது. இது அதாவது அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அதுக்கப்புறம் வந்து அவங்க காசா பாலஸ்தீனம்லாம் பேசுகிறாங்க. அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நம்ம எவ்வளோ வீடியோ பார்த்தாலும் நமக்கு புரியாது. அந்த ஊருக்காரங்க மட்டும்தான் அதை நம்மளுக்கு வந்து சரியாக சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாட்டை பற்றி வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஆனால் நம்ம வேறு மாதிரியே சிந்திப்போம். அதனால் நான் வந்து இந்த முஸ்லீம் கண்ட்ரீஸில் இருக்கிற பிரச்சனைகள் எதை பற்றியும் நான் பா பார்த்தாலும் புரியாது. ஏன்னா அப்படி தான் இருக்குது. அப்புறம் வேறு என்ன சொல்லணும், ஆனால் வந்து ஒரு இந்த பெண் செய்கிறது சரியில்லை. நான் வந்து அவங்களோட ட்விட்டரில் it's wrong அப்படின்னு எழுதிட்டு விட்டுட்டேன், அவ்வளோதான். அதாவது எண்ணிக்கையில் அதிகமாயிட்டால் இது எங்கள் நாடுன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.